வந்து பார்த்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அவங்க உடம்புல இருந்து ஒரு துணியை கலட்டி கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கருப்பு துணியில கட்டிட்டு வந்த தேங்காய் இந்த இடத்துல உடைக்கிறாங்க.
நம்ம மகாசிவராத்திரிங்கிறது நீங்கள் ஒரு நாள் கொண்டாட்டமாக நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நாற்பது நாள் சாதனா. நாற்பது நாள் விரதம் இருந்து நாங்கள் mahashivratri அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெள்ளையங்கிரி மலைக்கு போயிட்டு தான் எங்களுடைய யாத்திரையை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஆண்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா வலது கையில் இந்த மாதிரி கருப்பு துணி வந்து நாற்பது நாள் அந்த விரத காலத்தில் வந்து நம்ம கட்டியிருப்போம். நீங்கள் மாரியம்மன் கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க, கையில் காப்பு கட்டுவாங்கல்ல.
காப்பு கட்டுவாங்க. ஆ.
ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து கருப்பு துணி வந்து நம்ம கட்டியிருப்போம்.
ம்.
இதனுடைய நோக்கம் என்னென்னா, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் இருக்கக்கூடிய ஒரு ஞாபக சக்திங்கிறது இந்த தியானலிங்கா மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் வந்து நீங்கள் விட்டுட்டு போடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி கொடுக்குற மாதிரி அதை வந்து வச்சுருக்காங்க.
ஓகே.
இந்த நாற்பது நாள் விரதம் முடிச்சுட்டு வெள்ளையங்கிரி யாத்திரையை முடிச்சுட்டு அவங்க போகும்போது அவங்க அந்த கருப்பு துணியை வந்து இங்கே கட்டிட்டு போவாங்க. இந்த சிவப்பு துணி இன்னொன்று பார்க்குறது வந்து இங்கே வந்து லிங்கபைரவி கோயில் இன்னொன்று இருக்குது.
ம்.
அங்கே வந்து காலபைரவ கர்மா அப்படிங்கிற ஒரு சடங்கு பண்ணுவாங்க. இறந்தவங்களுக்கு வந்து அவங்களோட பிளட் ரிலேட்டிவ் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பண்ணக்கூடிய சடங்கு.
சரி.
ஸோ அப்போ அவங்க வந்து அந்த பிளட் ரிலேட்டிவ் வந்து அந்த துணியை வந்து இங்கே எனக்குள்ளே கட்டிட்டு போவாங்க. ஸோ ஒரு எனர்ஜி ஃபார்மாக இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்குது. பாசிட்டிவ் பிளேஸில் வந்து நம்ம எல்லா நேரம் நம்மளால் ஃபிசிக்கலாக இருக்க முடியாது. ஸோ இப்போ ஒரு துணி நம்ம ஒரு மண்டலம் நம்ம உடம்புல இருக்குன்னாலே அதுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்கும். ஸோ அது இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கும்போது நம்மளுக்கு அது மூலியமாக பயன் இருக்கக்கான பாசிபிள் இருக்குங்கிறனால அந்த ப்ராசஸ் பண்ணுறோம். நீங்கள் பொதுவாக வந்து அந்த தாந்திரிகம் பண்ணுறவங்களா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஒரு முடியோ இல்லை துணியோ எடுத்து கொடுத்தா நெகட்டிவ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி பாசிட்டிவான ஒரு பிளேசஸாக வந்து இங்கனக்குள்ளே வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.